அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் இப்போ நான் பயிற்சியில் இருக்கிறதுனால பதவி பதவி உயர்வுக்கான பயிற்சியில் இருக்கிறேன். அதனால் வந்துட்டு இந்த டயத்தில் என்னுடைய production Anusiya film production company மற்றும் ராமலட்சுமி ப்ரொடக்ஷன் கம்பெனி இணைந்து வழங்கும் திரைப்படம் கலன் திரைப்படம் வெளியே வருது. ஜனவரி மூணாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெளியே வருது, உங்கள் அபிமான திரையரங்குகளில். அந்த டயத்தில் வந்து என்னால் இப்போ அதில் ஒழுங்காக என்னுடைய கவனத்தை செலுத்த முடியலை. பயிற்சியில் இருக்கிறதுனால அதிகம் மொபைல் யூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஓரளவு ஓய்வு கிடச்சது, அதனால் அந்த வீடியோ போடுறேன். என் நண்பர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நண்பர்களே. ஏன்னா அதிகமாக கருத்துள்ள படம், இந்த சமுதாயத்துக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை எடுத்து சொல்கிறதுக்காண்டி நான் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். சினிமா துறையில் முதல் தடமாக நான் கால் பதிச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் நான் கிடையாது. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓரளவு கடனை வாங்கி தான் ஏதோ ஒரு கருத்தை சொல்லணும் அப்படின்னு இந்த படத்தை எடுத்திருக்கிறேன். பெரிய பெரிய சப்போர்ட்டுகள் கிடையாது. பெரிய பெரிய ஆளுகளுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டு. அநியாயத்திற்கு இந்த தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட வரவேற்பு இருக்குது, அதான் உண்மை. அநியாயத்துக்காக நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா அங்கே நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது வந்துட்டு எங்கே அதில் வந்துட்டு வளர்ச்சி என்பது அடுத்தவங்களை அடித்து அடித்து வளரக்கூடாது. நம்ம வளர்ச்சி அடைய வந்துட்டு நம்ம வளர்ந்தா அடுத்தவங்களை வளர வைக்கணும் அப்படின்னு நோக்கத்தில் இருக்கணும். என்னுடைய அதான் நோக்கம். என்னுடைய நோக்கம் என்னுடைய திறமையை வச்சு இந்த தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கருத்துக்கள் மூலமாக த திரையரங்கில் கால் பதிக்கணும் பதிச்சிருக்கிறேன். இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு பெரிய விளம்பரம் என்னால் பண்ண முடியலை, பொருளாதார சிக்கல் ஏற்பட்டுருச்சு. என் நண்பர்கள் அவங்கவுங்க ஊரில் அவங்க மாவட்டத்தில் உங்களால் முடிஞ்ச ஒரு போஸ்ட்டோ ஒரு ஃப்ளெக்ஸோ இந்த படத்துக்காண்டி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி வச்சிங்கன்னா எனக்கு அதை இன்பாக்ஸ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அனுப்புங்க. என்றைக்குமே நன்றி மறக்க மாட்டேன். அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். அது போஸ்ட் மூலமாகவோ ஆட்டோ ஓட்டு நண்பர்கள் தங்களுடைய ஆட்டோ பின்னாடியோ அந்த படத்தை விளம்பரப்படுத்துங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பெரிய பெரிய மீடியாக்கள் அதை விளம்பரப்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை மாதிரி தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் அங்கே தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. ஆனால் அதனால் உங்களோட தான் கேட்கணும் அப்படின்னு கேட்குறேன். தயவு செய்து இந்த படத்தை விளம்பரப்படுத்துங்க. கலன் திரைப்படம் ஜனவரி மூணு உங்கள் திரையரங்கில் வெளி வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கலன் திரைப்படம் ஜனவரி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த படம் நல்லபடியாக போய் சேரணும் மக்களிடத்துல அப்படின்னு காசி விஸ்வநாதரை நான் இன்னைக்கு வேண்ட வந்திருக்கிறேன். இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது என் நண்பர்கள் சோசியல் மீடியா மூலமாக மொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த படத்தை பரப்பணும். ஜனவரி மூணாம் தேதி அனைத்து திரையரங்குகளிலும் குறைஞ்சது ஒரு நூறு திரையரங்குகளில் கண்டிப்பாக ஒளிபரப்பாகும். தர்மத்திற்காகவும் நியாயத்திற்காகவும் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். எங்களுக்கு பெரிய ஆதரவு எதுவுமே கிடையாது, பெரிய மீடியா சப்போர்ட் கிடையாது. உங்கள் ஆதரவை நம்பி தான் முழுக்க முழுக்க நாங்கள் இறங்கியிருக்கிறோம். எப்படியும் தர்மம் ஜெயிக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் இறங்கியிருக்கோம். அந்த தர்மம் என்னைக்கும் தோக்கக்கூடாது. அனைவரும் பகிருங்கள். ஜனவரி மூன்று கள்ளன் திரைப்படத்தை திரையரங்குகளில் காணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.